வணக்கம் பக்தர்களே. இன்னைக்கு நாம யாவர்க்கும் விருப்பம் பதிவில் வந்து ஒரு சுவாரஸ்யமான நாயன்மாரின் திருக்கதையை தான் கேட்க போறோம். ஏன் அப்படின்னா, நாயன்மார்கள் வந்து எல்லா நாயன்மார்களுக்குமே மதிப்பளிக்கக்கூடியவங்க. சிவபெருமானுக்கு எந்த அளவுக்கு பக்தி கொடுக்குறாங்களோ அதே அளவுக்கு பக்தியை சிவன் அடியவர்கள் மீதும் அவங்க தருவாங்க இல்லையா? ஆனா இப்ப நான் சொல்ல போற நாயன்மார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரே ஒரு நாயன்மாரை மட்டும் அவர் வெறுத்தார். அதுவும் யார் தெரியுமா? அவரு சுந்தரர். சுந்தரர்னாவே அவருக்கு பிடிக்காது இந்த நாயனாருக்கு. ஏன் சுந்தரர் பெருமானை போய் அவருக்கு பிடிக்கல? நான் ஏற்கனவே பதிவுல சொல்லியிருக்கேன் சுந்தரரோட வரலாறுல. சுந்தரர் வந்து இறைவனோட தோழனாக இருந்து நாயன்மாராக மாறியவர். அவருக்கு சிவனே அந்த போஸ்டிங்கை கொடுத்துருக்கார். அப்படி இருக்கும்போது சிவனுடைய நண்பரான சுந்தரரை இந்த நாயன்மாருக்கு பிடிக்கல. ஏன் பிடிக்கல, எதுக்காக பிடிக்கல, இவங்க ரெண்டு பேரையும் ஃப்ரெண்ட்ஸாக்க சிவபெருமான் என்னவெல்லாம் திருவிளையாடல் பண்ணாரு, அதையெல்லாம் பத்தி தான் நாம இந்த கலிகாம நாயனாரின் திருக்கதையில தெரிஞ்சுக்க போறோம். இப்போ கதைக்குள்ள போலாமா? இந்த கலிகாம நாயனார் என்பவர் வந்து திருப்பெருமங்கலம் என்னும் தலத்துல வந்து தோன்றியவர். இவரது குடும்பம் வந்து பரம்பரை பரம்பரையா சோழ மகாராஜாக்களுக்கு வந்து சேனாதிபதியாக விளங்கி வந்தவர்கள். ஏயர் கோன் அப்படின்ற பட்டத்தை வந்து யார் சிறந்த சேனை தலைவனோ அவங்களுக்கு மன்னர் வழங்குற பட்டம். அதனால இந்த கலிகாம நாயனாருடைய முழு பெயர் என்னன்னா ஏயர்கோன் கலிகாம நாயனார் அப்படிங்கிறது தான் இவருடைய திருநாமம். இவர் வந்து சிவபக்தியிலும் சிவனடியார் பக்தியிலும் சிறந்து விளங்கினார். இவருக்கு வந்து யார் பொண்ணு கொடுத்துருக்கானா, மானக்கஞ்சார நாயனார்ன்ற இன்னொரு நாயனார் தான் இந்த கலிகாம நாயனாருக்கு வந்து மகளை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கார். அவரோட கதை வந்து நான் அடுத்த பகுதியில சொல்றேன். இப்போ இந்த பகுதியில இந்த கலிகாம நாயனாருடைய திருக்கதையை தெரிஞ்சுக்கலாம். இந்த ஏயர்கோன் கலிகாம நாயனார் வந்து சிவத்தொண்டுல மகிழ்ந்து இன்புற்று சிவனே எல்லாம் அப்படின்றதோட எல்லா நினைவுலையும் தன்னுடைய இல்லறமும் நல்லபடியா நடத்திண்டு சிவ சிந்தனையிலும் இருந்துட்டு சிவ பூஜையெல்லாம் நடத்தின்னு வர்றார். ஆனா இவருக்கு வந்து சுந்தரமூர்த்தி நாயனார்னாவே கோவம். ஏன் அப்படி ஒரு கோவம்னா, சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து ஒரு நாள் சிவபெருமான்கிட்ட சொல்றாரு, என் மனைவிக்காக நீங்க வந்து தூது போகணும், எனக்காக நீங்க போய் என் மனைவி கிட்ட பேசணும்னு சொல்றாரு. அதனால இவருக்கு அந்த நிகழ்ச்சி நடந்தாலும் பிடிக்கல. பகவானே செய்யறேன்னு சொன்னா கூட பகவானோட அடியவரான இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் எவ்வளோ ஒரு பாவச்செயலை செஞ்சுட்டார். சுவாமியை போய் ஒரு பெண்ணுகிட்ட தூது அனுப்புறதா, இது தப்பு இல்லை, இவரை நான் அடியவர்னே ஏத்துக்க மாட்டேன், அவரை நான் என் வாழ்நாள் முழுக்க அவரோட முகத்திலேயே விழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனசால வெறுக்க ஆரம்பிச்சிட்டார் சுந்தரமூர்த்தி நாயனாரை இந்த கலிகாம நாயனார்.